ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆராதனா குட்டி வாய்க்குள்ளாரு நம்ம ஆராதனா குட்டி வந்து ஊருக்கு போய் 10 நாள் ஆக போகுது. எப்போவுமே வந்து ஊருக்கு போனாங்கன்னா, இப்போ இன்னைக்கு கிளம்பி போகிறாங்கன்னா 2 நாள் இருப்பாங்க. அப்புறம் 3வது நாள் 4வது நாள் வந்து ஊருக்கு வந்துடுவாங்க. இந்த டைம் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஃபோன் பண்ணால் அடிச்சு கொன்று அடிச்சு கொன்று.
என்னமோ மாற மறந்த மாற.
ஆமாம், என்னமோ மாதிரி இருக்குது.
ஓ மனசு இருக்குது.
அதாவது அந்த 3 நாள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் 3 நாள் 4 நாள் தெரிவிக்கல. அதுக்கப்புறமெல்லாம் என்னமோ மாதிரியே இருக்குது. ஆராதனை இருக்கிற மாதிரி பேசுகிற மாதிரியே இருந்துட்டு இருக்குது. அதனால ஃபோனும் பண்ணோம்னா வாமா வாமா அப்படிங்குது.
போய் வந்த மாதிரி ஆயிடுச்சு.
அப்புறம் நீ அங்கேயே இரு அப்படின்னோம்னா அடிச்சு கொன்று அடிச்சு கொன்று அப்படிங்குது. அங்கேயே இருக்க சொல்றியா அப்படின்ட்டு அடிச்சு கொன்று அப்படின்னு சொல்லி எங்களை திட்டுது. ஆனால் வந்து வர்றதுக்கு வந்து பிரியம் இல்லை. ஏன்னா அங்கே விளையாடுறக்கு ஆள் இருக்கிறாங்கனால வர்றதுக்கு பிரியம் இல்லை. இருந்தாலும் எங்களை வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருக்குது. நாங்கள் போனோம்னா கிளம்பி வந்துடும் எங்கள் கூடயே. அதனால இப்போ போய் அதாவது சொல்லவே இல்லை, ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்டயே சொல்லலை. நம்ம சர்ப்ரைஸாக போய் நிற்கலாம், என்ன ரியாக்ஷன் கொடுக்குறது தெரியல. முன்னாடியெல்லாம் வந்து போய் 2 நாள் 3 நாள் கழிச்சு நம்ம ஊருக்கு போனோம்னா என்னை திரும்பி பார்த்துட்டு சட்டையை பண்ணிக்காது, அது வாட்டுக்கு விளையாண்டுட்டு இருக்கு. எல்லாரும் கேட்பாங்க அங்கே இருக்கிறவங்கள, என்ன பெத்த அம்மா வந்து எல்லா குழந்தைங்களும் ஒடியாது இது வாட்டி கண்டுக்காம விளையாடிட்டே இருக்குது புள்ள அப்படின்னு கேட்பாங்க. அந்த பிரியத்துக்கு விளையாடிட்டு இருக்கும், கண்ணுக்கு அது ஐயோ ஊருக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்களோன்னு பயந்துட்டு கிட்ட வராது. ஆனால் இப்போ வந்து வாமா வாமான்னு ஃபோனில் சொல்லிட்டு இருக்குது. போய் பார்க்கலாம், இல்லை மறுபடியும் வரேன்னு சொல்கிறாங்களா இல்லை இங்கேயே இருக்கிறேன்னு சொல்கிறாங்களா தெரில. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எனக்கே ஒரே ஆர்வமாக இருக்குது, என்ன பண்ண போகுது அது இல்லை. ஆராதனா இங்கே இருந்தால் 2 பேரும் சண்டை போட்டே இருப்பாங்கன்னு ஊரில் விட்டுட்டு வந்தால், ஆனால் இருந்தாலும் சண்டை போட்டாலும் பரவாயில்ல கூட்டிகிட்டு வந்துடலான்னு முடிவு பண்ணியாச்சு. ஓகே, இப்போ வாங்க அந்த வீடியோ தான் இன்றைக்கி வரப்போகுது. நாங்கள் 3 பேரும் கிளம்பியாச்சு. அப்படியே வீடியோ கண்டினியூ பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கிளம்பியாச்சு. மூஞ்சி காட்டு அதே மாதிரி. ஏய் பல்லு அது என்ன சுகாஸ், ஒரு பல்லு மட்டும் தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஊருக்கு கிளம்பியாச்சு. நல்லா பவுடர் அடிச்சு போட்டு வைக்கலையா? நான் போயிட்டு வரேன். ஜூஸ். ஏ இரு, இறங்கு, தண்ணி குடிச்சிட்டு போகலாம். எடுத்துட்டு வரக்கூடாது. ஐயா பாய், ஐயா பாய். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் இவ்வளோ வேகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபி டு சத்தி மெயின் ரோட்டில் வந்து நாங்கள் எப்போவுமே சாப்பிட்ற ஃபேவரட்டான ஹோட்டலுக்கு தான் வந்து இப்போ போயிட்டுருக்கோம். பேர் பார்த்தீங்கன்னா ஆனந்த பவன் நினைக்கிறேன். அது கூட மறந்து போச்சு, ஆனால் ஆனந்தன் தான் வரும். அங்கே தான் வந்து இவ்வளோ வேகமாக போயிட்டுருக்கோம். வெயில் அதுக்குள்ளே ஓவர் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் 10 மணி தான் ஆகுது. ஆனால் வெயில் பார்த்தீங்கன்னா மணி 1 மணி 12 மணி போல் வெயில் ஓவராக இருக்குது. வேகமாக வந்து நம்ம வந்து கடைக்கு வந்தாச்சு. இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கூட்டம் அதிகமாக தான் இருக்கும்.
எங்க உட்காந்தாலும் கருகருனே தான் தெரியுற மாதிரி உட்கார்ற நீ. என்ன இருக்குது?
உப்புமா, இட்லி, பூரி, தோசை,
உப்புமா, இட்லி, பூரி, ஒரு தோசை, ஒரு வடையா, அப்புறம் கேசரி.
வடை. இதுக்கப்புறம் நான் வேணான்ட்டேன்.
அதுக்கு பதில் என்ன வாங்கின? இது எத்தனை ரூபா சொன்னேன்?
பாப்பா என்ன பண்ற?
சாப்பிட்றேன். இதுக்கு பேர் என்ன சொன்னாங்க? மினி கிஃப்டா?
ம்.
என்ன இருக்குதுன்னு காட்டுங்க.
பூரி முடிஞ்சிருச்சு. நான் பேட்டா வந்தான்.
அது பேர் ரெண்டு தோசை. ஓகே, சாப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு கிளம்பியாச்சு. இப்போ வந்து அந்தியூர் நோக்கி போயிட்டுருக்கோம். ஒரே குளிர்ச்சி அங்கே பாருங்க, ஜில்லுன்னு காத்தடிக்குது வெயில்லையும். ஃப்ரெண்ட்ஸ் தேங்காய் பால் வந்து வாங்கியாச்சு. அந்த கடை பேர் என்ன, மணி கூல் ட்ரிங்க்ஸ்னு எழுதி இருந்துச்சு அத்தானியில.
அத்தானி.
எங்க இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க போன டைம் நான் போட்டிருந்தப்பவே, அதனாலதான் வந்து சொல்றேன். பாருங்க, 5 பார்சல் ஆராதனா குட்டிக்கும் வாங்கிட்டேன். ஆராதனாக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குது, நல்லா விரும்பி குடிக்கிறாங்க, அதனால வாங்கியாச்சு. வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் தான் கொடுக்கணும், ஏன்னா சூடாயிரு அதுக்குள்ள. ஜில்லுன்னு இருக்குது. மணி கூல் ட்ரிங்க்ஸ் அந்த பஸ் ஸ்டாப் கிட்டயே இருக்கும், வந்தீங்கன்னா வாங்கி குடிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேவயானி மேடம் கெஸ்ட் ஹவுஸ் கிட்ட வந்து வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல வந்து நம்ம ஊருக்கு போயிடுவோம். ஆராதனா குட்டியை வந்து பார்த்துருவோம், பார்க்கலாம் என்ன ரியாக்ஷன் கொடுக்க போறாங்கன்னு தெரியல. இப்போ வந்து இங்கே பாருங்க, ஊருக்குள்ள வந்தாச்சு. வீடெல்லாம் தெரியுது பாருங்க. இன்னும் ஆராதனா குட்டிக்கு தெரியாது நாங்கள் வர்றது. வாங்க போய் பார்ப்போம். இப்போ போய் ஆராதனா என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னு பார்க்கலாம். சாக்கு கொடுக்கல, அது நம்மளுக்கு சாக்கு கொடுத்துருமே என்னமோ தெரியல. வாங்க, வண்டி அங்கேயே நிறுத்தியாச்சு. வண்டி சவுண்டு கேட்டா கண்டு, ஐயோ ஐஸ் வாங்கி சாப்பிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
மேலே ஒரு வண்டி.
எருமேலோட வெயில்ல பாரு. ஒரு என்ன வாங்கி நின்னு வா. துணியும் போடல, தலைக்கும் ஒண்ணும் போடல. அண்ணனுக்கு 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 சரி, நான் போயிட்டு வரேன். இங்கே விளையாட போயிட்டு வரேன். இங்கே இரு. அண்ணனுக்கு
வேண்டாம்.
ஏ எப்படி குடுக்குது? ஆமா
சி.
சரி, நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு
குடிச்சிரு பாப்பாவுக்கு சாப்பிடு.
வா. எனக்கு வேண்டாம்.
இவ்வளோதான் வேக்கணும். சரி வாங்கிக்கலாம் நம்ம. குடு குடு, நான் தின்னுக்கிறேன். ஓ சரி, நான் ஊருக்கு போயிட்டு வரேன். முத்தம் கொடு அம்மா. அப்புறம் அம்மா போச்சு நீ வரவே இல்லை. நான் போயிட்டு வரேன். நான் ஊருக்கு போயிட்டு வரேன். தொடச்சு கையை கழுவணும், துடைக்கக்கூடாது. தண்ணியில் கழுவுன்னு சொல்லிக்கிறேன்ல. சரி தண்ணியில் கழுவு போ, கை கழுவு.
பண்ணிட்டாமா?
இங்க வா, இங்க வா. அது என்னது? இங்க வா, உட்காரு. ஹாய் சொல்லு. ஹாய் அண்ணா. அண்ணா காட்டு. சரி சரி, நம்ம ஊருக்கு போகலாம். அண்ணன் இங்கேயே இருக்கு. ஆ
அண்ணன் 10 நாளைக்கு
நம்ம போலாமா?
நீ 10 நாள் ஆச்சு. கிளம்பு கிளம்பு.
இங்க வா, நம்ம போலாமா?
உதச்சியெல்லாம்
ஆ இந்த குழந்தை பாருங்க வந்தோடனே. குழந்தை உச்சோ. மீன் எங்க? மீன் சொல்லு.
இப்போ வந்தா வந்து எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் சோறு போட சொன்னா தின்னுட்டா.